ஹலோ, இன்னைக்கு வந்து வெங்காய வடாம் வந்து பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இந்த வெங்காய வடாம் வந்து ரெண்டு மெத்தட்ல பண்ணி காட்ட போறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னாக்க, இதை பாருங்க, அரிசி ரவையை வச்சு எப்படி பண்றது ஈஸியா, கலராம நம்ம உட்காந்து அது கலரின்றெல்லாம் இருக்கும். குக்கர் உள்ள விட்டு அரிசி உப்புமா மாதிரி விசில் போ வந்த உடனே இறக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் எலுமிச்சை பழத்தையும் கலந்தா போதும். இப்போ அதற்கான சாமான் சொல்றேன் பாருங்க. டூ ஃபிஃப்டி எம்எல் இந்த கப்ல மூணு கப்பு ரவை, அரிசி ரவை. இதை நான் என்ன பண்ணேன்னா, நீங்க ரேஷன் அரிசி கூட பண்ணலாம், மாவரிசியும் பண்ணலாம். இதை கலஞ்சிட்டு நல்லா காய வச்சுட்டு, நல்லாவே காய வச்சுட்டேன் வெயில்ல காய வச்சுட்டு மிஷின்ல கொடுத்து உடைச்சேன். அப்படி இல்லைன்னா நீங்க மிக்சிலேயே கூட உடைக்க முடியும்னா உடைச்சுக்கோங்க. உடைச்சுட்டு ஆனா அதுல ஒரு துளி கூட மாவே இருக்கக்கூடாது, சலிச்சிடணும், கொஞ்சம் கூட மாவு இருக்கக்கூடாது. பாருங்க, நன்னா வெறும் ரவை தான் இருக்கணும், அதுல சலிச்சிடணும் நன்னா. இதுக்கு ஒரு மூணு கப்பு அந்த ரவைக்கு ஒரு அரை கப்பு நான் ஊற வச்சு வச்சிருக்கேன் ஆல்ரெடி இந்த இதை ஜவ்வரிசியை. அதுக்கு தேவையான உப்பு, மிளகா விழுது, சொட்டு பெருங்காயம், ஏன்னா வெங்காயம் போட போறோம். அப்புறம் எலுமிச்சம்பழம், அதுக்கு தக்கனது போட்டுக்கணும். ஒரு பெருசா ஒண்ணு இது பிழிஞ்சா போதும்னு நினைக்கிறேன் அதுக்கு. அப்புறம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி நம்ம வடாத்துக்கெல்லாம் அந்த பிரண்டையை இப்போ நல்லா ஒரு ரொம்ப எலசா இருந்தது, அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு சொட்டு ஜலத்தை விட்டு இதை அரைச்சி வச்சிருக்கேன் நைஸா. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் மூணு கப்பு ரவை அதில் போட்டுக்கிறேன். இது பாருங்க, ஒன்று ரெண்டு, பச்சை தளமும் விட்டுக்கலாம், நான் வெந்நீர் விட்டுருக்கேன். மூணு நாலு அஞ்சு ஆறு விட்டுருக்கேன். இதுலயே இந்த உப்பை போட்டுருவோம். இந்த ஜவ்வரிசி அதிலே போட்டுவிட்றேன், ஊற வச்ச ஜவ்வரிசி இது. நீங்க டை இப்போ எனக்கு டைம் இல்லை, இல்லாட்டா ஆக்சுவலா இந்த அரிசியும் இந்த ஜவ்வரிசியும் மத்தியானமே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இந்த ஜலத்தை விட்டு அதை அப்படியே மாதிரியே பண்ணிடலாம். அப்படியே உப்புமா எல்லாம் பண்ணுவோம் பாருங்க. உப்புமா கொழுக்கட்டை கூட நான் ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தேன்ல, அந்த மாதிரி கூட அப்படியே பண்ணிடலாம். இந்த மிளகா விழுது, கொஞ்சம் பெருங்காய தண்ணி, ஏன்னா வெங்காயம் போட போறோம், ரொம்ப வேண்டாம். பிரண்டை. இப்போ நான் இதை இந்த குக்கர் உள்ள வைக்க போறேன். அப்புறம் இதை நல்லா இப்படி போட்டுருவோம். ஸ்டீம் மறைச்ச மறுபடியும் திறந்துட்டு ஒரு முறை கலந்துட்டு மறுபடியும் போட்டு வெயிட் போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வெங்காயமும் எலுமிச்சை பழமும் அதுல கலந்துட்டு நம்ம இட்டுக்கலாம் காலம்பரை.
சரிங்களா? குக்கரில் நல்லா மூணு விசில் விட்டேன், நல்லா வெந்துடுத்து. இப்போ இதுக்கு லெமன் மட்டும் தான் பிழிய போகிறேன். ஏன்னா இந்த வெங்காயம் போடும்போது அது ஒரு மாதிரி செவந்து போகிறது. சும்மா ஒரு பழம் பிழிகிறேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த வெங்காயத்தை இப்படி உதுத்துடணும்.
உதுத்துட்டு இப்போ இதை நல்லா கலரி விடுவோம். அவ்வளோதான். இது கஷ்டமே இல்லை பாருங்க. எல்லாம் அதிலே போட்டு வச்சிட்டோம் இல்லையா? உப்பு, காரம், இந்த பிரண்டை தண்ணி எல்லாம் ட்டாச்சு. இப்போ வந்து வெறும் வெங்காயமும் லெமனும் தான் போட்டும். இந்த சூட்லேயே அந்த வெங்காயம் ஓரளவு இதுவாகிடும், வெந்துடும் காலம்பரைக்குள்ள. இது அப்படியே குக்கர் உள்ளே வச்சு கூட மூடிடலாம். அப்படியே காலையில் நல்லா சேர்த்து பசஞ்சுக்கலாம்.
இப்போ இன்னொரு மெத்தட்ல இந்த வெங்காய வடாம் சொல்றேன். அது எப்படின்னா, மிஷின்ல வந்து ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் ஜவ்வரிசி போட்டு மிஷின்ல அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்ச மாவு அதை நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். யூஸ்வல் அதுக்கு போட வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ்ல ஒரு மூணு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காய ஜலம், மிளகா விழுது அரைச்சது, உப்பு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன், லெமன், பிரண்டை போடும்போது நல்லா சீரிண்டு பொரியும், அதுக்காக தான் அது. இப்போ இதுக்கு மெஷர்மெண்ட் எப்படின்னா, இந்த பக்கம் இதால நாலு கப்பு மாவு இருந்தது எனக்கு. ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணி விடணும், அப்ப நாலுக்கு ஆறு தண்ணி விடணும். இப்போ அதை விடுறேன் பாருங்க எப்படி பண்றோம் சொல்லுங்க.
நாலு கரெக்டா ஆறு ஜலம் வச்சிருக்கேன். இது மிளகா விழுது அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா? அப்புறம் இந்த பிரண்டை, மட்டை, பெருங்காய தண்ணி, உப்பு. இது இப்போ கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே இந்த மாவை போட்டு கலர வேண்டியதுதான். மிளகா நல்லா போட்டாச்சு. இதெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருது ஜலம். அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சுருவோம். இதெல்லாம் அப்படியே முக்கா வந்தாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சின்னதாக அடுப்பை வச்சுருவோம். அதை அப்படியே மூடி வைக்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம் தான் ஆயிடுத்து. நல்லா ஜலம் கொதிச்சு போட்டாக்க வெந்துருத்து மாவு நல்லா. இப்போ இப்போ இதில் நான் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிய போகிறேன். ஸ்டவ் அணைச்சுட்டேன். இப்போ எலுமிச்சை பழம் புளிப்புக்கு தக்கினது பிழிஞ்சுக்கோங்க. ரொம்பவும் போட்டாலும் இதுவே ஏற்கனவே சிவப்பாகும் வெங்காயம். அதனால் நான் பெரிய பழமாக ஒன்றே ஒன்று தான் பிழிய போகிறேன். இப்போ நான் இந்த மாவை பழிச்சு இதை இந்த பாத்திரத்தில் வச்சுக்க போகிறேன். எனக்கு அந்த குக்கர் தேவை, அதனால.
இப்போ பாருங்க, இதுக்கு இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா கையால் உதுத்துக்கணும். இதில் போட்டுடணும். இந்த சூட்லேயே அதை நல்லா ஆகிடும். இந்த மாதிரி காலையில் கையால் நல்லா சேர்த்து பசைஞ்சுக்கலாம், போதும், அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுட்டா ராவழைய காலம்பரை நல்லா சேர்த்து பசைஞ்சு இட்டுட்டு வந்துடலாம்.
ஸோ இப்போ இந்த கருவடாத்தை எப்படி இட போறேன்னா, இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஷீட்டு எல்லா பக்கத்துலயும் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு கல்லை வைங்கோ. அப்பதான் அந்த மண்ணெல்லாம் இதுல வராது. அந்த செங்கல்ல இருக்கிற அந்த இதெல்லாம் உழுவும் இல்லையா, அதெல்லாம் வராம இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சிருக்கேன். வெங்காய வடாத்தது பாருங்க, இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியதுதான். நல்லா வெங்காயத்தை போட்டு காலையில கலந்துட்டேன் எல்லாத்துலயும். கா ராத்திரி போட்டு வச்சுட்டேன், காலம்பரை நல்லா சேர்ந்த மாதிரி கலந்துட்டேன். இதுவும் கட்டியெல்லாம் தட்டவே இல்லை, ஈஸியாக தான் இருக்கு. அந்த அரைச்சு கலந்த மாவு கூட சரி, கட்டி தட்டும் பயப்படாதீங்கோ. அப்படியே நம்ம சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு மாவெல்லாம் சேர்ந்த அப்புறம் அப்பப்போ சும்மா லைட்டாக கலந்து விட்டு ஈர துணியை போட்டு ராத்திரி மூடி வச்சுட்டோம்னா காலம்பரம் அந்த கட்டியெல்லாம் ஒன்று கூட இல்லை. கையை விட்டு நல்லா கிளம்பிட்டு நல்லா வா கலந்துட்டோம்னா நல்லா இருக்குது. கட்டியே இந்த எந்த வடாமும் எனக்கு தட்ட வேலைப்பா. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பற்றி எல்லாம் வெங்காய வடாம் இட்டது ஒரு நாள் மூணு நாள் நல்லா காய வைக்கணும் வெங்காய வடாம்லாம். அப்போதான் பூச்சி பட்டு வராமல் இருக்கும். நல்லா வறுக்கும் போது உள்ள வரைக்கும் நல்லா பொரியும். இந்த மாதிரி காய வச்ச வடாத்தை பாருங்க, இதை பொரிச்சு காட்டுறேன். இப்படி கலந்து கலந்து விட்டு நல்லா பொரிக்கணும் வெங்காய வடாத்தை மட்டும். அப்பதான் உள்ளும் புறமும் நல்லா பொரிஞ்சும்.
இப்போ ரெண்டு விதமாக
ரெண்டு விதமான இந்த வெங்காய வடாத்தையும் நான் வறுத்திருக்கேன் பாருங்க. இது வந்து அந்த அரிசி ரவையை போட்டு பண்ணது, இது மாவு. ரெண்டுமே நல்லா கிரன்ச்சியா வந்திருக்கு. இந்த வெங்காய வடாம் பாருங்க, இந்த மாவு வடாத்தை விட நான் வந்து இந்த அரிசி ரவையா உடைச்சி பண்ணேன் பாருங்க இந்த வடாம், இதுதான் சூப்பராக இருக்குது. நல்லா கரகரன்னு இருக்குது. உள்ள ஒரு ஒரு அச்சுக்குன்னு சம்டைம்ஸ் அந்த வெங்காய வடம் இருக்கும் உள்ளுக்குள்ள பொரியாத மாதிரி, அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு. Thank you.